மோடிக்கு தமிழ்நாட்டுல ஒத்த இடம் கூட தேராது. லாஸ்ட் டைம் வாங்கினது அம்புட்டும் அதிமுக ஓட்டு. திடுதிப்பென எடப்பாடிக்கு கொடி பிடிக்கும் திருமா. பாஜகவை கழட்டி விட்டதன் மூலம் திமுக கூட்டணியில் அதிருப்தியில் இருக்கும் கட்சிகள் எப்படியும் தன்னிடம் வரும் என்று எடப்பாடி பெரிய கனவில் இருந்தார். ஆனால் அது பலிக்கவில்லை. ஆல்ரெடி தன்னிடமிருந்த கட்சிகளுக்கு வழக்கம் போலவே ஒன்றிரண்டு தொகுதிகளை கொடுத்து கன்வின்ஸ் செய்ததோடு மட்டுமில்லாமல் கமலஹாசன் என்னும் முதலையும் தூக்கி உள்ளே போட்டு கூட்டணியை சமத்தியாக மாற்றிவிட்டார் ஸ்டாலின். ஆனால் எதையோ எதிர்பார்த்து உட்கார்ந்திருந்த எடப்பாடிக்கு கடைசியில் மிஞ்சியது மன்சூர் அலிகானுடனான கூட்டணி. இது இப்படி இருக்க பாஜக கூட கெத்தான சில கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ளது மட்டும் இல்லாமல் சரத்குமாரை தங்கள் கட்சியிலேயே இணைத்து ஷாக் கொடுத்துள்ளனர். அண்ணாமலையின் இந்த அதிரடி அரசியல் அவனவனை தெரிக்கவிட்டுள்ளது. இந்நிலையில் பிரதமர் மோடியின் ரெகுலர் தமிழக விசிட் மூலம் தமிழ்நாட்டில் கணிசமான தொகுதிகளை வின் பண்ணலாம் என்னும் நம்பிக்கைக்கு வந்துள்ளது பாஜக. இது திமுகவுக்கு ஒருவித திகிலை தந்திருக்கும் நிலையில் அதன் கூட்டணி கட்சிகள் பாஜகவையும் மோடியையும் வச்சு விளாச துவங்கியுள்ளனர். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் தனது பிரத்யேக பேட்டி ஒன்றில் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட பாஜக வெல்ல முடியாது. தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு சொற்ப எண்ணிக்கையிலான வாக்குகளே இருக்கின்றன. கடந்த தேர்தல்களில் அவர்கள் வாங்கிய வாக்குகளில் தொன்னூறு முதல் தொண்ணூத்தி ஐந்து சதவீத வாக்குகள் அதிமுகவுடையது. பாஜகவின் சூட்சமமே கூட்டணி கட்சிகளின் வாக்குகளை தங்கள் பக்கம் ஈர்த்துக் கொள்வதுதான். அப்படி அதிமுகவின் வாக்குகளை தங்கள் பக்கம் எடுத்து அதிமுக பலவீனப்படுத்தி ஓரம் கட்டி திமுகவுக்கு அடுத்த இடத்தில் பாஜகவை கொண்டு வர வேண்டும் என்ற திட்டத்தோடு காய் நகர்த்துகிறது பாஜக. ஆனால் தமிழ்நாட்டில் பாஜக ஒருபோதும் வளராது, வாய்ப்பே இல்லை. அதிமுக கூட்டணியாக ஒற்றுமையாக இருந்த போதே திமுக கூட்டணியை இவர்களால் வெற்றி பெற முடியாத நிலையில் பிரித்து நின்றால் எப்படி வெற்றி பெற முடியும்? என்னை பொறுத்தவரையில் வெற்றி பெற முடியாது என்பது அவர்களுக்கு தெரியும். பாஜக அதிமுகவுடன் இல்லை என்றால் திமுக கூட்டணி கட்சிகளை பிரித்து விடலாம், திமுக கூட்டணியை உடைத்து அவர்களை பலவீனப்படுத்தலாம் என உள்நோக்கத்துடன் தான் அதிமுகவும் பாஜகவும் இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். கூட்டணி முறிவு செயற்கையானது விசிகாவை பொறுத்தவரை தமிழ்நாடு மட்டுமல்ல, தெலுங்கானா, கர்நாடகா மற்றும் கேரளா போன்ற மாநிலத்திலும் போட்டியிட பானை சின்னத்தை எங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என உரிய முறையில் தேர்தல் ஆணையத்திடம் அழுத்தமாக வலியுறுத்தியுள்ளோம். அதே சமயம் தேர்தல் ஆணையம் மோடி அரசின் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் போய்விட்டது என்பதையும் மறுக்க முடியாது. எதிர்க்கட்சிகளின் சின்னங்களை முடக்குவது, பாஜக அரசை விமர்சிக்கும் கட்சிகளை உடைத்து போட்டிக் கட்சியை உருவாக்குபவர்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பது போன்ற நடவடிக்கைகளுக்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்துகிறார்கள் என சான்றுகளுடன் சொல்ல முடியும். இந்த தேர்தல் நேர்மையாக நடக்குமா என்ற சந்தேகம் வந்துவிட்டது. குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்தியுள்ளது என்பது மதத்தின் பெயரால் மக்களின் நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் முயற்சி. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகியவற்றை சார்ந்த இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்கள் ஆயினும் இலங்கையை சார்ந்த தமிழர்களுக்கும் குடியுரிமை இல்லை என்கிறது சட்டம். தேர்தல் பத்திரிகைகளின் மூலம் பெற்ற நன்கொடைகள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு பாஜகவுக்கு எதிராக உள்ள நிலையில் அதனை திசை திருப்பும் தீங்கான சதி முயற்சி என்று விளாசியுள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஜக நான்கு தொகுதிகளை வென்றதெல்லாம் அதிமுகவின் கூட்டணியால். அவர்கள் வாங்கிய ஓட்டு அதிமுகவின் ஓட்டு என்று திமுக கூட்டணியிலிருந்து கொண்டு திருமாவளவன் எடப்பாடி அன்கோவுக்கு ஆதரவாய் பேசியுள்ளது அரசியல் அரங்கில் ஆச்சரியத்தை உருவாக்கியுள்ளது.